வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் மாநிலம் முழுவதும் அரசியல் செயல்பாடுகள் சூடுபிடித்துள்ளன. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாக்காளர்களின் தற்போதைய மனநிலையை விவரிக்கும் வகையில் மாநில உளவுத்துறை மூலமா ஒரு ஆய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேஜையில் சுட சுட இந்த ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிக்கையின் மூலம் தமிழக அரசியல் கட்சிகளின் இன்றைய நிலை குறித்து சில தெளிவான தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலாவதாக, முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தனிப்பட்ட செல்வாக்கு மிகவும் வலுவாக உள்ளது. களத்தில் அவரது ஆளுமை அனைத்து பகுதிகளிலும் சமூக குழுக்களிடமும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அவரை எளிதில் அணுகக்கூடியவராகவும் அமைதியானவராகவும் நிர்வாகத்தில் வல்லமை படைத்தவராகவும் கருதுகின்றனர். மாநிலம் தழுவிய அளவில் அவரது புகழ் மற்றும் நம்பகத்தன்மைக்கு இணையாக எந்த தலைவரும் தற்போது இல்லை. இது ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் களத்தில் ஒரு தெளிவான சாதகத்தை வழங்குகிறது. இரண்டாவதாக, எடப்பாடி கே பழனிசாமி தனிப்பட்ட வகையில் நல்ல பெயர் பெற்றுள்ளார். அவருக்கு அதிமுகவினரிடையே நல்ல பெயர் உள்ளது. ஆனால் ஆட்சி அமைக்கும் அளவிற்கு ஆதரவில்லை. எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான ஒரு அரசு பாரதிய ஜனதா கட்சியின் வலுவான செல்வாக்கின் கீழ் இயங்குவதாக பரவலான ஒரு அதிருப்தி நிலவுகிறது. மக்கள் இந்த கூட்டணியை பெரிதாக ஆதரிக்கவில்லை. பல பாரம்பரிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தங்கள் கட்சியின் தற்போதைய செயல்பாட்டை விரும்பவில்லை. அதிமுகவின் கோர் வாக்காளர்களிடையே கட்சிக்கு தெளிவும் சுதந்திரமும் இல்லை என்ற உணர்வு உள்ளது. இது அடிமட்ட அளவில் குழப்பத்தையும் அதிருப்தியையும் உருவாக்கியுள்ளது. மூன்றாவதாக, இளம் வாக்காளர்களிடையே நடிகர் விஜய் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் அவரது ஈர்ப்பு மிகவும் வலிமையானது. பலர் அவருடன் உணர்வு பூர்வமாக தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். எனவே விஜய் கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை பெறுவார். ஆனால் இன்னும் இவர்களில் ஒரு பகுதியினர் முடிவெடுக்காமல் அவரின் அரசியல் திசையை அறிய முயற்சித்தாலும் அவர்களின் கவனத்தையும் ஆர்வத்தையும் ஈர்ப்பதில் வெற்றி பெற்றுள்ளார். நடிகர் விஜயின் நீண்டகால அரசியல் பாதை எப்படி இருக்க போகிறது என்பது தெரியவில்லை. ஆனால் வலுவான அறிமுகத்தை அவர் அளிப்பார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக வட மாவட்டங்கள், காவிரி டெல்டா பகுதி மற்றும் தென் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் சிறப்பாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஆய்வு ஒரு எச்சரிக்கையை முன்னிறுத்துகிறது. திமுக பொறுமையாகவும் அமைதியாகவும் கட்டுப்பாடுடனும் செயல்பட வேண்டும். குறிப்பாக பாஜக ஆதரவு நிதி மற்றும் அரசியல் சக்திகள் ஆளும் கட்சி கூட்டணியை பலவீனப்படுத்தவும் பிரிக்கவும் தீவிரமாக முயற்சிக்கும் அரசியல் சூழ்ச்சியில் திமுக கூட்டணியை தொடர்ந்து ஒருங்கிணைத்து வைத்திருப்பது மிக முக்கியம். தேர்தல் நெருங்கும் போது தொடர்ச்சியான களப்பணியும் கூட்டணி செயல்பாடுகளும் முக்கிய காரணிகளாக அமையும் என்று இந்த ரிப்போர்ட் கூறியுள்ளதாம்.